ஆனா இந்த செங்கோட்டையன் வந்து பேசியிருக்காங்க, நான் எடுத்த பாதை வந்து நாங்க பாதை வந்து சரியான பாதை, சில வேடிக்கை மனிதர் போல வந்து நாங்க வீழ்த்தி விட மாட்டேன்.
சொல்லாதீங்க சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கத்திலே இருப்பவர். 77 சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட செயலாளராக தொடர்ந்து இருந்து வந்தவர். 87 புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அப்பொழுது அண்ணன் முத்துசாமி அவர்கள் அமைச்சராக இருந்த போதும் எனக்கு தெரிந்து 11 எம்எல்ஏக்கள்ல ஈரோடு மாவட்டத்தில் 7 பேர் செங்கோட்டையன் உட்பட 7 பேர் இவரோட அம்மாட்ட வந்தாங்க. தொடர்ந்து அம்மாவின் சிறந்த தொண்டராக பணியாற்றியவர். இடையில் உங்களுக்கு தெரிய சில பர்சனல் காரணங்களால, இது அரசியல் காரணம் கிடையாது, வேற தனிப்பட்ட காரணங்களால அவர் பதவியில் இல்லாம இருந்தாரு. திரும்பவும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக தொடர முடியாமல் போனப்ப பழனிசாமியை முதலமைச்சர் ஆகினப்ப அவர் மாஃபா பாண்டியராஜன் அண்ணன் பன்னீர்செல்வத்தோட போனதுனால அந்த இடத்திற்கு அவர் கவர்னராக நியமிக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அம்மாவின் கட்சி பலவீனமாகி வர்றதுனால அங்குள்ள 90% தொண்டர்களும் நிர்வாகிகளும் அம்மாவின் இயக்கம் பலப்பட வேண்டும், அதற்கான முயற்சிகளை அங்குள்ள மூத்த நிர்வாகிகள் செய்ய வேண்டும் என்று எல்லாரும் நினைக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான், அங்குள்ள தொண்டர்களின் வெளிப்பாடுதான் அண்ணன் செங்கோட்டையன் மூலம் வெளிப்பட்டிருப்பதாக ஒரு அம்மாவின் தொண்டனாக நான் நினைக்கிறேன்.
அவர் செய்தது அநாகரிகம் அப்படின்னு சொல்லி வைகை செல்வன் சொல்றாரு. எதா இருந்தாலும் எடப்பாடி சொல்லி பேசியிருக்கலாம். அவர் பேசாம தனிப்பட்ட முறையில சபாநாயகர் சந்திக்கிறது, அது இல்லாமல் முதல்வர் சந்திக்க மறுக்கிறது, சட்டமன்ற கூட்டத்துக்கு குழு கூட்டத்துக்கு வராமல் இருக்கிறது ஒரு அநாகரிகமானது அப்படின்னு சொல்றாரு.
அதாவது நாகரிகம் அநாகரிகம் பத்திலாம் அண்ணன் செங்கோட்டையனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் எப்பொழுதுமே அமைதியாக எந்த ஒரு கான்ட்ரவர்சிலுமே ஈடுபடாதவர். உங்களுக்கு தெரியும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில. அது குறிப்பா அம்மா அவர்கள் தலைமையேற்ற பிறகு நான் அவர் நல்ல பழக்கம். இன்றைக்கு அவர் எதிரணியில இருந்தாலும் உண்மையை நம்ம உண்மைன்னு தானே சொல்லணும். அதாவது அம்மா அவர்கள் 2016 விட்டு சென்ற ஆட்சி தான் பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாரு. அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புல இருந்தப்ப அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக இனிஷியலா அதுக்கு நிதி ஒதுக்கியிருந்தாங்க, அந்த பணிகளை பத்தி ஆராய்ச்சி செய்ய. அதுக்கு பின்பு இவர்கள் நிதி ஒதுக்கினார்கள். பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடந்த போது அதில் அம்மாவின் படமோ புரட்சி தலைவர் படமோ பத்திரிகையிலேயோ அந்த நிகழ்ச்சியின் மேடையிலேயோ கூட இல்லாமல் இருந்தது. அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு வருத்தமாக இருக்கும், புரட்சி தலைவரின் தொண்டர்களுக்கு வருத்தமாக இருக்கும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பதவியில முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம், ஆட்சி தொடர காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், 4 ஆண்டுகள் ஆட்சியை பாதுகாத்து தந்த மத்திய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு துரோகம் என்று அடுக்கிக் கொண்டே போய், நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியா மனுஷனை கடிச்ச கதையா. நான் கிளைச்சரா இருந்து வந்தேன், தொண்டனாக இருந்து வந்தேன், 89 MLA எல்லாம் சொல்றாரு. அதற்கெல்லாம் காரணமான அம்மாவையோ புரட்சி தலைவர் படமே அந்த மேடையிலேயோ பத்திரிகையிலேயோ இல்லாததை எப்படி ஏற்றுக்கொண்டு அவர் போய் அந்த மேடையில இருக்கிறாருங்கிறப்ப, அப்புறம் விளம்பரத்தோட உச்சகட்ட ஒரு என்ன சொல்றது அடிக்ஷன் ஆயிட்டாரா? எல்லா அவரு ஏற்கனவே முதலமைச்சர் பதவியில இருந்ததுனாலயோ பண திமிருனாலேயோ இன்றைக்கு இரட்டை இலை கையில எப்படியோ கைப்பற்றி வச்சிருக்காங்கிற திமிருனாலேயோ அவர் இவ்வாறு செயல்படுவதைத்தான் எல்லோரும் கருதுகிறார்.
இபிஎஸ் ஆக்ரோஷமா பேசுறாரு, நான் யாரையும் நம்பி நான் இல்ல, நான் யாருக்காகவும் யாரையும் எதிர்பார்த்து நான் இல்ல, நானும் ஒரு அதிமுக தொண்டன் தான், எனக்கு ஒரே விதி திமுக தான், நான் வேற யாரையுமே நம்பல, எனக்கு தேவையும் இல்லைன்னு சொல்றாரு.
எல்லாம் ரைட்டு பிரதர். நீங்க இந்த அம்மாவுடைய கட்சியை பத்தியே கேள்விகள் கேட்கிறீங்களே, இந்த ஆட்சி நல்லாட்சி, 4 ஆண்டுகளாக மக்கள் எல்லாம் நிம்மதியா இருக்கிற இந்த ஆட்சி, டெய்லி தொலைக்காட்சியை பார்த்தா பத்திரிகைகளை பார்த்தா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எங்கு பார்த்தாலும் போதை மருந்து வியாபாரம், பள்ளி செல்கின்ற மாணவர்களை கூட குறிவைத்து இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது. அதற்கு ஆசையும் ஆதரவும் தொடர்பும் இருப்பதாக ஆளுங்கட்சி மீது எல்லா இடங்களிலும் குற்றச்சாட்டு இருக்கு. விவசாயிகள் உட்பட, அது மாற்றுத்திறனாளிகளா இருக்கலாம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொறியாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில 21 தேர்தலுக்கு முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளிலே ஏதோ ஒன்று ரெண்டு இங்கு நிறைவேற்றிவிட்டு மக்களை ஏமாற்றி எல்லோரும் போராடுகின்ற அளவுக்கு போராட்டங்கள், கைது நடவடிக்கைகள் என்று இந்த ஆட்சியில இருக்கு. இன்னும் சொல்ல போனா மின் கட்டணம் பல முறை உயர்த்தப்பட்டிருக்கு, பால் பொருட்கள் விலை உயர்த்தப்பட்டிருக்கு, ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
இன்றைக்கு வெறும் விளம்பரத்தோட இந்த ஆட்சி நடைபெற்று இருக்கு. உங்களுக்கு தெரியும், டாஸ்மாக்ல அறிவு விஞ்ஞானபூர்வமான ஊழலை இன்றைக்கு இடி அவங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட் மூலம் அதை பாக்குறாங்க. இது வந்து டெல்லியில எப்படி கேஜ்ரிவால் ஆட்சியின் மீது வந்த குற்றச்சாட்டுகள், அன்றைக்கு அவர் கைதப்ப என்ன சொன்னாங்க எதிர்கட்சிகள், அந்த இந்தியா கூட்டணி எல்லாம் என்ன சொன்னுச்சு, பிரதம அமைச்சர் கேஜ்ரிவால் மேல காழ்ப்புணர்ச்சி செய்யறாரு. ஆனா இன்னைக்கு டெல்லி வாழ் மக்களே 3 முறை முதல்வராக தங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேஜ்ரிவாலை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுபோல இன்றைக்கு 1000 கோடிங்கிறதுக்கு இதுவரை இடியால் அந்த முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் தோண்ட தோண்ட என்ன வரும், ஏன்னா அங்குள்ள ரெக்கார்ட்லாம் எடுத்து போயிருக்காங்க. இதே மாதிரி இருக்கு. அதை எல்லாம் விட்டுட்டு அண்ணன் பழனிசாமியை பத்தியே கேள்வி கேட்பதை தயவு செய்து தவிர்க்கிறோம்.
நான் ஏன்
அது அதிமுக பிரச்சனை, அது அண்ணன் தம்பி பிரச்சனை, அதை அவங்க தீர்த்துக்குவாங்க.
விளக்கம் மட்டும் சொல்லிடுறேன் சார். ஏன் கேட்கிறோம், ஏன் கேட்க வேண்டிய கேள்வி
டாஸ்மாக் ஊழல் இல்ல, டாஸ்மாக் பிரச்சனை இல்ல. செந்தில் பாலாஜி வந்து அசம்பிளில சொல்றாரு, நாங்க வந்து சட்ட ரீதியாக எதிர்க்கிறோம், எந்த விதமான தவறு நடக்கல அப்படின்னு சொல்றாரு. நேற்றுக்கு வந்து 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல 40 ரூபா கூட வாங்கி பெரிய பிரச்சனைகள் வந்து சமூக வலைதளத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்? அவரோட
உண்மைதானுங்க. நாம டாஸ்மாக் கடைகள்ல டாஸ்மாக் வருமானம் இந்த அரசாங்கத்துக்கு தேவைன்னு தேர்தல் வாக்குறுதியில படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. சகோதரி கனிமொழி என்ன சொல்லுவாங்க, பழனிசாமி ஆட்சி நடந்தப்ப பெண்கள் எல்லாம் விதவைகளாக்கி கொண்டிருக்கிறார்கள், மதுக்கடைகளை மூட வேண்டும்னு நல்லா வசனம் பேசினாங்க. இன்னைக்கு அவங்க அதை பத்தி வாய் திறக்கிறதே இல்லை. பாராளுமன்றத்துல போய் நின்றுட்டு மத்திய அமைச்சர் சொல்லாததான் சொன்னதா திமுக பாணியில அந்த கோயபல்ஸ் பாணியில பொய்ய கிளப்புறாங்க. அவர் வந்து தமிழ்நாடு எம்பிக்கள் நீங்க வந்து டிஸ்ஆனஸ்டா இருக்கீங்க. டிஸ்ஆனஸ்டா தெரியும், நேர்மையா இல்ல. ஏன்னா நீங்க வந்து எங்கள்கிட்ட இந்த திட்டத்துல உங்க சீஃப் செக்ரட்டரிய இந்த திட்டத்துல நாங்க ஈடுபாடா இருக்கோம், இதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், உங்க அந்த PM ஸ்ரீ திட்டத்தை நாங்க தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் ஆர்வமா இருக்கோம், 24, 25 நாங்க கையெழுத்து போடுறோம் அப்படி எல்லாம் சொல்லிட்டு பல்டி அடிச்சதை அவர் சொல்றார். அப்ப இவங்க ஒரு சபையில இவங்க அமைச்சரை பேச விடாம கூக்குரல் விட்டதோ அவர் வந்து இவங்களை பார்த்து சொல்றார், நீங்க டிஸ்ஆனஸ்டா இருக்கீங்க, அன்கல்ச்சர்டா இருக்கீங்க. உடனே தமிழ்நாட்டு மக்கள் அன்சிவிலைஸ்ன்னு சொன்னாங்கன்னு பொய்யா சொல்றாங்க. அதுக்குதான் அவர் போய் சொன்னாரு, நீங்க முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களையே சட்டமன்றத்தில் தாக்கியவர்கள் நீங்களா கல்ச்சரை பத்தி பேசுறீங்கன்னு பேசினாங்க. அதை தொடர்ந்து நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. இது போல திசை திருப்பும் நாடகம் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்குது. இன்னொன்னு சொல்ல போனா உங்களுக்கு நல்லா தெரியும், பழனிசாமி தான் மேல வழக்குகள் வந்து கூடாதுன்னு திமுகவிற்கு பயந்து கொண்டு அவர் ரெட்டையை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்தி அம்மாவின் கட்சியை அழித்து கொண்டு வருகிறார்னு ஊரறிந்த ரகசியம். அதனால பழனிசாமி பேசுறதை பத்திலாம் நம்ம பெருசா எடுத்துட்டு பேச வேணாம். அவர் எல்லா டயலாக் விடுவாரு, அப்படியே அதுல இருந்து மாறி வந்துருவார். அதே நேரத்துல நான் ஏதோ செங்கோட்டையனை தூண்டி விடுறதுக்காக பேசல. செங்கோட்டையனுடைய நடவடிக்கை நம்ம உங்களுக்கு தெரியும், நியாயமா இருந்தா நியாயமா இருக்குன்னு சொல்லுவோம். செங்கோட்டையன் எதற்காக வருத்தப்பட்டாரோ அது வந்து எல்லோருடைய வருத்தம். அது அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவருடைய தொண்டர்களுடைய வருத்தம். அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட அந்த திட்டத்திற்கு அம்மா அவர்கள் ஆட்சியில எஞ்சி இருந்த காலத்தை ஆட்சி செய்த பழனிசாமி இவர் ஒன்னும் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு இவர் எல்லாரையும் வெற்றி பெற செய்து இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அல்ல. அம்மா அவர்களிடத்துல லாட்டரி யோகம் மாதிரி உட்கார்ந்தவர். அதுல நிதியை ஒதுக்கிட்டு இவர் போய் அங்க நின்றுட்டு நரகாசுரம் மாதிரி நின்றுட்டு அந்த மைசாசுரம் மாதிரி நிக்கிறதெல்லாம் மிகவும் வந்து கேலிக்கூத்தா இருந்துச்சு. இப்படி ஒரு விளம்பர பிரியம் வந்து ரொம்ப பார்க்கவே நமக்கெல்லாம் ரொம்ப நகைச்சுவையாக இருந்துச்சு. அதனால மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதுல குரல் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு சொல்றேன், அங்க உள்ளவர்களின் 90% பேருடைய மன ஓட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.
பாஜக வந்து செங்கோட்டையன் மூலமா வந்து எடப்பாடி பழனிசாமி அடிபணிய வைக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொரு
அதே எடப்பாடி பழனிசாமி நான் பாஜகவோடய போக மாட்டேன், கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னவரு இப்ப ஏன் மாறி வர்றாரு? அவர் மூணு அடிப்படையை வைக்கிறதுல ஒன்னும் அப்படிலாம் ஒரு வேலைகளை பாஜக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் தான் தேர்தல் ஆணையத்தை அந்த டிஸ்பியூட் எல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் விசாரிச்சு சின்னம் வழங்குவது பற்றிய அந்த சட்டத்தின் அடிப்படையில் விசாரிக்க சொல்லியிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம மத்திய அரசாங்கத்தையும் பழனிசாமியின் தவறுகளை எல்லாம் நம்ம வந்து பெரிய அரசியல் ஜாம்பவான் பேசுறதெல்லாம் உங்க நேரத்தையும் எங்க நேரத்தையும் வீணடிக்கிறதா நினைக்கிறேன்.
தமிழக அரசு இந்த ரூபாய் சின்னத்தை மாத்திருக்காங்க.
அது தமிழக அரசு ஏதாவது எல்லாம் இப்ப வந்துங்க உங்களுக்கு தெரியும், நாடுல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. பால்வாடி பள்ளிக்கு போற பச்சிளம் குழந்தை முதல் மூதாட்டி வரை பாதுகாப்பு இல்லை. பெண்கள் தனியாக வெளில போக முடியல. எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. 5000க்கும் 10,000க்கும் போதைக்கு அடிமையான இளைஞர்கள், வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் கூலிப்படைகளாக மாறி கொலை செய்கின்ற நிலைமை. இன்றைக்கு முதல்வரின் குடும்பத்தை தாண்டி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. எல்லாவற்றிலையும் ஊழல் முறைகேடுகள், எல்லாவற்றிலும் குற்றச்சாட்டு, விலைவாசி பல மடங்கு உயர்ந்திருக்கு. அவர்கள் கையில இருக்கிற பணபலத்தை வச்சு மக்களை ஓட்டுக்கு விலை கொடுத்து வாங்கி விடலாங்கிற கணக்கு போடுறாங்க. கூட்டணி எல்லாம் மக்கள் முறியடித்து விடுவார்கள். இந்த 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக திமுகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்றி எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில மக்களாட்சியாக மலரும்.
மும்மொழி கொள்கை கட்சியில செங்கோட்டையன் பேசும்போது பாரத பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசினாரு.
அவர் வந்து மீண்டும் நீங்க ஏற்கனவே ஸ்லீப்பர்ஸ் சொல்லியிருக்கீங்க, இப்ப ஸ்லீப்பர்ஸ் வெளில வந்திருக்கான். அவர் தேசிய ஜனநாயக
அவர் ஒரு மூத்த நிர்வாகி, அவரை போய் ஸ்லீப்பர் எல்லாம் சொன்னாங்க. அங்க ஒரு தவறு நடந்திருக்கு அவர் மாவட்டத்திலேயே, அது தாங்க முடியாம அந்த மண்டலத்தில் நடந்தது வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்கள்ட்ட சொல்லிட்டாரு. எனக்கு போக மனசு இல்லைங்கிறார் தான்.
இந்த நிகழ்ச்சிக்காக மட்டும் சொல்லணும், அடுத்தடுத்து அவர் செய்யற விஷயங்களை தானே சொல்றோம்.
செய்யற ஒவ்வொரு செய்ய
இல்ல, அதுல அதற்கு சரியான பதில் கிடைச்சிருக்காது, அது இருக்கலாம். அது நான் வந்து இங்க உட்கார்ந்து ஜோசிட்டேன். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு 8 ஆண்டுகளாக எங்க தனி கட்சி நடத்திட்டு இருக்கோம். எங்களுடைய ஒரே நிலைப்பாடு, அம்மாவின் ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டுல அமையணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெறுவதன் மூலம் தான் செய்ய முடியும். இப்ப அம்மாவோ புரட்சி தலைவரோ யாரும் இல்லை. ரெட்டையில வச்சிருக்கவங்க எல்லாம் அம்மாவாகி விட முடியாது. பணபலம் இருக்கிறதுனால வெற்றி பெற்று விட முடியாது. அந்த கட்சி பலவீனம் ஆயிட்டு இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமைக்கணும் என்றால் அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி உதவியோடு தான் அமைக்க முடியும்.
2020 தேர்தலுக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பு வாய்ப்பு இருக்கானா?
அதிமுக ஒருங்கிணைந்து விஜயோட
இப்ப செங்கோட்டையன்
அதாவது நான் அன்னையிலே சொல்றேன், வித்தார் வித்தவுட் பழனிசாமிக்கு எப்படி நடக்க போகுதுன்னு. அங்க இது வந்து நாங்க செய்யற வேலை இல்லை. அங்குள்ள நிர்வாகிகளோ தொண்டர்களோ ரெட்டையில அங்க இருக்கு அப்படின்னு தங்களை தாங்களே ஏமாத்திக்கிட்டு பழனிசாமிக்கு காவடி தூக்கிட்டே இருந்தாங்கன்னா 26 தேர்தலுக்கு பிறகு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடத்தி விடுவாரு. அதுக்கப்புறம் தான் நாமெல்லாம் சேர்ந்து அதை மீட்டெடுக்கிற காலகட்டம் வருவதற்கு விட்டு விடாதீர்கள். தேர்தலுக்கு முன்பே யோசியுங்கள், நல்ல முடிவெடுங்கள், பழனிசாமியை திருத்த பாருங்கள். திருந்தவில்லை என்றால் எது கட்சிக்கு நல்லதா செய்யுங்கன்னு சொல்லுங்க.
மூத்த அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தை நீங்க சந்திச்சீங்க, இந்த வி.கே. சசிகலா வந்து சந்திச்சிருக்காங்க. அதே வி.கே. சசிகலா வந்து ஓபிஎஸ் இது வரைக்கும் ஏன் சந்திக்கல?
அவங்க சந்திச்சிருக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நீங்க அன்னைக்கு அண்ணா முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்துக்கு உடல்நல விசாரிக்கிறதுக்காக நான் போனேன். நான் போயிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க எங்க சித்தி அங்க போயிருக்காங்கன்ட்டு. நான் முதல் நாளே அவர்கிட்ட ரங்கசாமி அண்ணா அவரை பார்க்க போனப்ப சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் அது மாதிரி மார்னிங் ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு அங்க போயிட்டு நான் வந்துட்டேன். ஓபிஎஸ் சந்திச்சிருப்பாரா சந்திருக்க மாட்டாரா? உங்களுக்கு கேமரா முன்னாடி சந்திச்சாதான் நீங்க ஏத்துக்குவீங்களா, இல்ல தனிப்பட்ட முறையில அவங்க சந்திச்சிருக்க முடியாதா? அதை நீங்க அவங்க ரெண்டு பேர்ட்ட கேட்டாதான் கிளியரா பதில் வரும்.
சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன்.
வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக வாய்ப்பு இருக்கு, உறுதியாக வாய்ப்பு.
ஓகே, அதை கடந்து இப்ப நடிகர் விஜய் வந்து திமுக மேல கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. ஊழலின் இலக்கிய ஊழல் வந்து இலக்கிய எழுதுற அளவுக்கு திமுக ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது டாஸ்மார்க் வந்து பெரிய அளவுல முறைகேடு பண்ணிருக்குன்னு சொல்றாரு.
ஊழல்,
அதாவது ஊழல் இலக்கியம் எழுதும் அளவிற்கு டாஸ்மாக் திமுக ஊழல் பண்ணிட்டு இருக்கு.
இலக்கணம் இல்ல.
டாஸ்மார்க் வந்து பெரிய அளவுல மோசம்.
நடவடிக்கை எடுக்கணும்.
அதாவது இன்றைக்கு திமுகங்கிற தீய சக்திய அந்த தீய சக்தியின் கூட்டணி பலத்தை உடைத்து ஆட்சி அதிகாரம் கையில இருக்கிறதுனால அவங்க பணபலத்தோடையும் இருந்து இந்த தேர்தலை எதிர்கொள்றப்ப அதை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு சரியான மாற்றாக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மத்தியில தொடர்ந்து ஒரு நல்லாட்சி வழங்கி வருகிற பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமராகிறார். ஒன்றும் விளையாட்டான விஷயம் இல்லை. எவ்வளவோ எதிரான குற்றச்சாட்டுகள், எவ்வளவோ எதிர்ப்புக்கு மீறி அது போல இங்க ஒரு நல்லாட்சி, அம்மாவின் ஆட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி அமையணும்னா திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிற கட்சிகள் எல்லாரும் அவர்கள் திமுக எதிரான வாக்குகளை சிதறடிக்காமல், திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்காமல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அனைவரும் ஆதரவளிப்பதன் மூலம்தான் அது இன்றைக்கு திமுகவை முறைகேடுகளை, ஊழல்களை எதிர்த்து பேசி வருகின்ற எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக சொல்றேன், அவர்கள் யோசிக்க வேண்டும் சொல்றேன்.
இல்ல, அங்க என்ன ஒரு பிரச்சனை? திரும்ப திரும்ப இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்றீங்க. தமிழகத்துல அவங்களுக்கு திட்டம் தமிழர் எதிராக இருக்கு. மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்திய திணிப்பா இருக்கட்டும்.
மும்மொழி கொள்கையில நீங்க என்ன ஸ்டாண்ட்ல மேம்?
இல்ல நாங்க தான் சொல்லிட்டோம், திருச்சியில சொன்னா தஞ்சை தான் நம்ம தாய்மொழி தமிழ் இல்லைங்க. மும்மொழி கொள்கைய ஏத்துக்க மாட்டேன், ஹிந்தி வேணான்னு சொல்லி தமிழ்நாட்டுல பெரிய போராட்டங்கள் நடத்தி மாணவர்களை ஒன்று திரட்டி அப்பொழுது 65ல ஹிந்தி திணிப்பை எதிர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். பிப்ரவரி மாசம் வந்தாங்க. அதே பேரறிஞர் அண்ணா ஒரு பெரிய தீர்க்கதரிசி, உங்களுக்கு தெரியும், எதிர்காலத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவர். அவர் ஏப்ரல் மாதம், நான் நானா சொல்லல, நான் ஒண்ணு சில பேர் சொல்ற மாதிரி பாதை மாறல, கொள்கை மாறல, யாருடைய வழியில நம்ம எல்லாம் கட்சி நடத்துறோமோ, எந்த தலைவர் எங்கள் தலைவர்களுக்கெல்லாம் குருவாக மதிக்கப்படுபவர் எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக, அரசியல் வழிகாட்டியாக, ஒரு ஆசானாக நாங்கள் எல்லாம் இன்றைய வரை மதிப்பவர், பின்பற்றி வருபவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்தான் 1967 பிப்ரவரி மாதம் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 மாதத்தில் ஏப்ரல் 20ஆம் தேதி போஜனாங்கிற ஒரு இதழுக்கு அவர் அளித்த நேர்காணல்ல என்ன சொல்றாரு? அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழி உருவாக வேண்டும் கால மாற்றத்தில். அவர் ஏன்னா பெரிய தலைவர்கள், அன்றைக்கு இருப்பது இன்றைக்கு எது தேவை, எதை எதிர்க்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க. கால மாற்றத்தில் பிற்காலத்தில் அனைத்து இந்தியாவையும் இணைக்கக்கூடிய ஒரு பொதுவான மொழி வேண்டும் சொல்றார். அதே நேரத்துல இந்தியாவில் உள்ள அந்த பதில 14 தேசிய மொழிகளும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும் சொல்றார். அதே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மே மாதத்துல அதே 67ல கணையாளி இதழுக்கு அளித்த பேட்டியில அவரை கேட்கிறாங்க, நீங்க மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறீங்களா, ஏற்றுக்கொள்கிறீர்களா மும்மொழி திட்டத்தை? நான் ஏற்றுக்கொள்ள தயார். இது நான் சொல்லலைங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் எங்களுடைய ஆசான், யாருடைய வழியிலே நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோமோ அவர் மும்மொழி கொள்கையை அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். பிற மாநிலங்களிலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். குஜராத்தி மற்றும் மராட்டி பள்ளிகள் தமிழ்நாட்டு சென்னையில் இயங்கி வருது. அதுபோல தேவையான இடங்களில பள்ளிகள்ல இந்தியையும் படிப்பது தவறில்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்றது நேரத்தை திருச்சியில் கொடுத்து வந்த பேப்பர் நீங்க உங்க தலைவர் கொடுத்துருப்பேன். இது நான் அத எங்க தலைவர் யார் பேரை சொல்லி இங்க இந்தியை எதுக்குறாங்களோ, யாரு ஹிந்தியை தமிழ்நாட்டுல ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடி அதை முடிவுக்கு கொண்டு வந்து இருமொழி கொள்கை அரசாங்கத்துல தமிழ்நாடு அரசாங்கம் மூலம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தினாரோ அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களே 2 மாதத்திலேயே தொலைநோக்கு பார்வையில சொல்லியிருக்காரு. அதனால இந்த காலகட்டத்துல மூன்றாவது மொழி என்பது அவசியம். ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சென்ட்ரல் போர்டுல எல்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசுல அரசு பள்ளிகள்ல படிப்பவர்கள் யார்? மெஜாரிட்டி ஏழை எளிய கூலி தொழிலாளிகள் வீட்டு பிள்ளைகள் தான். இதை நான் ஒரு நாள்ல சொல்ல, உங்களுக்கு தெரியும், நான் தமிழ்நாடு ஃபுல்லா பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதுவும் கார்லயே போறவன். பல இடங்கள்ல இதை ஏழை எளிய மக்களை அந்த கிராமப்புற பள்ளிகள்ல, அரசு பள்ளிகள்ல படிக்கிறவங்களை, நகராட்சியில படிக்கிறவங்களை நான் சந்தித்து அவர்களோட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, எங்கள் வீட்டு பிள்ளை மூன்றாவது மொழி படிக்க வேண்டும், அது அவர்களுக்கு நல்லது வருங்காலத்துக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 85% பேர், 100% எடுத்தீங்கன்னா அதுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால இது அந்த காலம். இதுல வந்து நீங்க தாய்மொழி கல்வியை மும்மொழி கொள்கையில தாய்மொழி கல்வி, ஆங்கிலம், அண்ணா சொன்ன மாதிரி மூன்றாவது ஒரு இணைப்பு மொழியாக ஒரு மொழியை படிக்கணும்னா அண்ணா வந்து டைரக்டா சொல்லல, ஆனா இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு மொழி உருவாகணும்னா நீங்க ஒரு மொழி படிச்சா அது எந்த மொழியா இருக்குன்னு சொல்றேன். அது ஹிந்தி தான் எழுதி, அதை தான் அவர் இன்டைரக்டா சொல்றதா நான் நினைக்கிறேன். இதுல பாதை மாறுறதோ கொள்கை மாறுறதோ பாஜக கூட்டணியில இருக்கிறதுக்காக பேசுறதா கிடையாது. நான் நேற்றே சொன்ன தஞ்சாவூர்ல, நான் பாஜக கூட்டணியில இல்லாம இருந்திருந்தேன்னா இன்னும் இதை அழுத்தமாக மூன்றாவது மொழி தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்பதை நான் அழுத்தமாக எல்லா செல்கின்ற இடங்களில் எல்லாம் சொல்லுவேன். அதை செய்ய அந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
சிம்பிளா கேட்கறேன் சார், திரும்ப திரும்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே போய் பாஜக அதிமுக ஒருங்கிணைச்சு மற்ற கட்சிகளை கூட்டணி வச்சு திமுக எதிர்க்க முடியாது. விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தாலே அதிமுக வெற்றி பெறும் ஒரு கருத்து கணிப்பெல்லாம் சொல்றாங்க. அப்ப அதிமுக ஒருங்கிணைச்சு
சார், கருத்து கணிப்புல 1000 சொல்லுவீங்க சார். விஜய் முதல்ல அவங்களோட வர்றேன்னு சொன்னாராங்கய்யா.
பேச்சுவார்த்தை
இன்னொன்னு வந்து அது நடத்துறதா நடத்துறதா சில பேர் பேசுறாங்க, அவங்க கூட இருந்துட்டு வந்துட்டு. அவர் தான் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாரு, எங்க தலைமையில தான் கூட்டணி. அவரு எப்பயும் அதான் கிளியரா சொல்றாரு. நீங்க சொல்ற மாதிரி இன்னைக்கு அதிமுகங்கிறது அம்மாவும் புரட்சி தலைவரும் இல்லை, பழனிசாமியோ வேற யாரோ அந்த இடத்துக்கு வர முடியாது. அதனால உண்மையை உணர்ந்து யதார்த்தத்தை உணர்ந்து அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு, எந்தெந்த கட்சியில வரப்போகுதுன்னு காலம் பார்த்துங்க. அனைவரும் ஒன்றிணைந்து திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்த முடியுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. நீங்க அதுல என்னதான் திருப்பி திருப்பி கேட்டாலும் அதுல வந்து நீங்க சொல்ற மாதிரி அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
உங்க மேல வந்து 2000
ஒருவேளை அதிமுக இருந்து எல்லாமே ஒன்றுபட்டு வந்தால், வி.கே. சசிகலா, ஓபிஎஸ், நீங்க, பழனிசாமி எல்லாருக்கும் வந்தாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிறது செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அந்த கட்சியை இணைச்சு?
இல்ல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு போற இயக்கம். எல்லாரும் ஒன்று இணையிறப்ப நாங்க அந்த கூட்டணியில இடம்பெறது எளிதான ஒன்று. நாங்க போய் திரும்பவும் அதுல போய் அந்த இடியப்ப சிக்கல்ல எங்க தொண்டர்களோ நிர்வாகிகளோ மாட்ட விரும்ப மாட்டாங்க. கூட்டணியாக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் அதுதான் ஓர் அணியில் இணையணும்னு சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டால் அந்த நேரத்துல எங்க தொண்டர்கள் முடிவு தான் எங்க முடிவு. நாங்க சில பேர் மாதிரி பிடிவாதக்காரர்கள் இல்ல. திமுக வீழ்த்துவதற்கு எவ்வளவு வேணாலும் விட்டு கொடுத்து போறவர்கள் தான் நாங்க. அதனால அப்ப பாசிக்கோம்.
இல்ல உங்க மேல அப்ப வழக்கு போடும்போது லட்சுமி போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, நாளைக்கு உங்களுக்கு அந்த நிலைமை வரலாம், கைகிட்டு சிரிக்காதீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா,
இப்ப அப்ப அதிமுக வந்து பாஜக எங்களை மிரட்டுதுன்னு சொல்றாங்கல்ல.
இல்ல அதிமுகவுக்கு ஒன்றும் இல்ல, திமுகவுக்கு இதுதான். திமுக கைகட்டி சிரிச்சிச்சுல அவர் ராமமோகன் ராவ் சீஃப் செக்ரட்டரியா இருந்தப்ப செக்ரட்டரியேட்டுக்கு போனோம். செக்ரட்டரியேட்டுக்கு போனான்னா இதுல டாஸ்மாக் இதுக்கு போனான்னா, அதனால தனக்கு வந்தா அது வந்து ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னின்னு தமிழ்நாட்டுல உள்ள கட்சிகள் இருக்கிறப்ப என் மேல பாஜக வழக்கு போடலங்க. நீங்க இடி போட்டாலும் பாஜகங்கிறீங்க.
இல்ல பாஜக தான் ஆட்சி இருக்கு.
ஆட்சியில இருந்தா இப்ப தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எல்லா ஊழல் அமைச்சர்கள் மேலாம் வழக்கு போடுவேன்ட்டு பாவம் அந்த அமைச்சர்கள் எல்லாம் வழக்கு போட்டாரு. முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி மேல போடல. ஆனா அவங்க அப்படி இல்லை, என் மேல வழக்கு போட்ட மாதிரி எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பி எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கு. இன்னைக்கு குட்கால வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதனால இது நான் அதை மிரட்டுறதா பார்க்கல. அன்னைக்கு நீங்க என்னுடைய பழைய பேட்டிகளை பாத்தீங்கன்னா இதுல பாஜக பின்னணியில் இருக்கான்னு கேட்டப்ப எனக்கு அப்படி தெரியலன்னு தான் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன். அப்படியே வழக்குகள் வந்தாலும் அதை சந்திப்பது ஒரு கட்சியை எதிர்ப்பது வேறு. நமது தலையாய கடமையாகிய திமுகவை வீழ்த்துவதற்கு ஓர் அணியில் மற்ற கட்சிகளோடு இணைவது என்பது வேறு.